தமிழ்நாடும் அழிய போகுது, தமிழக மக்களும் அழிய போகிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையாகவே இன்னொரு 50லேருந்து ஒரு 60 70 வருஷம் கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது நம்மளோட பேரம்பேத்தி வயசில் ஒரு தமிழர்கள் கூட இந்த உலகத்தில் இருக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு நிலைமை கூட வரக்கூட வாய்ப்பு இருக்குது. அதாவது இப்போ உலகத்தில் 8 கோடி தமிழக மக்கள் இருக்கும். இது இன்னும் ஒரு 40 50 60 70 வருஷத்துக்கு அப்புறம் வெறும் 1 கோடி தமிழர்கள் தான் இருப்பாங்க இந்த உலகத்தில் அப்படின்ற லெவலுக்கு போயிருச்சு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜப்பான்ல இந்த மக்கள் தொகை பிரச்சனை வந்து ரொம்பவே அதிகமாக போயிட்டு இருக்கு. அதே மாதிரி இப்போ இந்தியாவில் அந்த பிரச்சனை வந்து அதிகமாயிருச்சு. அதனால நம்ம நாட்டோட சிஎம், தமிழ்நாட்டோட சிஎம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினே என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, நம்ம மக்களோட அதாவது மக்கள் தொகையை வந்து அதிகப்படுத்தணும். இந்த பிரச்சனை எப்போ ஆரம்பிச்சிச்சு, எதனால மக்கள் தொகை இந்தியாவில் தமிழ்நாட்டில் முக்கியமாக தமிழ் மக்கள் கம்மியாக ஆரம்பிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முக்கிய காரணமே இந்த கவர்மெண்ட்டு தான். கவர்மெண்ட்டை நம்ம ஃபாலோ பண்ணதான் காரணம். அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்கள் சின்ன வயசுல இருக்கும் போதெல்லாம் எங்கே பார்த்தாலும் இந்த குடும்ப கட்டுப்பாடு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம ரொம்பவே அதிகமாக காதில் கேட்டிருப்போம், அதிகமாக ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. அதாவது இருவருக்கு ஒருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படின்ற ஒரு கான்செப்டில் நம்ம கவர்மெண்ட் வந்து நம்மளை வாழ வச்சுச்சு. எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நாட்டோட ஜிடிபி வந்து உயர்றதுக்காக. ஸோ அதனால நம்ம மக்கள் எல்லாருமே அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்திய மக்கள்ல முக்கியமாக சவுத் தமிழ்நாட்டில், அதாவது சவுத் தமிழ்நாடுன்னு சொல்ல முடியாது, சவுத் மாநிலங்களோட எல்லா மக்களுமே இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. நாம் இருவர் நமக்கு ஒருவர். அதையும் தாண்டி 2 குழந்தைகளை வந்து பெற்றுக்கிட்டாங்க ஒரு சில பேர். ஆனால் இந்த வடக்கன்ஸ்லாம் இந்த வேலையை பண்ணாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நேரத்தில் தான் இருக்கு மிகப்பெரிய ட்விஸ்ட்டு. நம்ம எல்லாருமே நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல வாழ்ந்துகிட்டு இருந்தோம். ஆனால் வடக்கன்ஸ்லாம் நாம் இருவர் நமக்கு பலர் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல வாழ்ந்து பிள்ளைகளா பெற்று தள்ளினாங்க. அதனால அங்கே மக்கள் தொகை ரொம்பவே அதிகமாச்சு. ஸோ அதனால நம்ம நாட்டோட எம்பி, அதாவது பார்லிமெண்ட், மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்ல நம்மளுக்கு எம்பிலாம் இருக்காங்கல்ல நம்ம நாட்டில், தமிழ்நாட்டில். ஸோ இந்த மாதிரி பார்லிமெண்ட்ல நம்மளுக்கு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு அவல நிலை ஏற்பட்டு தமிழக மக்கள் ஃபுல்லாக இருக்கிற இடம் தெரியாம நம்ம அழியிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னொரு 60 வருஷத்துல 1 கோடி மக்கள் தான் இந்த உலகத்துல இருப்பாங்க. தமிழ் மக்கள், அதாவது தமிழ் மக்கள் 1 கோடி பேர் தான் இந்த உலகத்துல இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி, நம்ம இந்த விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ண, நம்ம தமிழ்நாட்டு மக்கள் ஃபாலோ பண்ணியிருக்காங்க, கேரளா மக்கள் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஆனா நார்த்தில் உத்தரப்பிரதேச மாநிலம் அந்த சைடெலாம் உள்ளவங்க யாருமே இதை ஃபாலோ பண்ணல. நான் சொன்ன மாதிரி நாம் இருவர் நமக்கு பலர் அப்படின்ற ஒரு விஷயத்துல வாழ்ந்து மக்கள் தொகை அதிகமாச்சு. ஸோ அங்கே மெம்பர் அதாவது என்ன சொல்றது, இத்தனை பேர் மக்கள் தொகை இருந்தாங்கன்னா அந்த மாநிலத்தில் இத்தனை எம்பி இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சீட்டோட அடிப்படையில தான் அந்த மாநிலத்தில் வந்து அதிகமான எம்பிகள் வந்து உருவாங்க. ஸோ இந்த மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் அதிகமான மக்கள் தொகை இருந்தனால அதிகமான எம்பிகள், கிட்டத்தட்ட எத்தனை எம்பிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 80 எம்பி வந்து இப்போதைக்கு இருக்காங்க. அது ஃபியூச்சர்ல இன்னும் 12 ஆட் ஆகி கிட்டத்தட்ட 92 95 வர கூட போக வாய்ப்பு இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் எத்தனை எம்பிகள் மொத்தம் இருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அது ரொம்பவே கம்மி கம்மி. அதாவது 39 எம்பிகள் தான் தமிழ்நாட்டில் இருக்காங்க. ஸோ இதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஃபியூச்சரில் நம்ம பார்லிமெண்ட்ல கொடுக்கக்கூடிய குரல் வந்து கம்மியாகும். குரல் கம்மியாச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோன்னா, நமக்கான தேவைகளை நம்ம இந்த கவர்மெண்ட் கிட்ட கேட்க முடியாது. ஃபியூச்சரில் என்ன ஆகும், அதாவது இப்போவே தென் மாநிலங்களில் மோஸ்ட்லி மதிக்க மாட்றாங்க, நமக்கான தேவைகளை பூர்த்தி பண்ண மாட்றாங்க. அதாவது அதிகமான வரிகள் விதிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு தேவையான நிதிகளை வந்து ஒதுக்க மாட்டாங்க. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் அதுக்கு போராடிக்கிட்டு இருக்கிறது அப்படின்றதும் நமக்கு தெரியும். மாற்றி மாற்றி சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, எங்களுக்கான நிதியை நீங்கள் ஏன் கொடுக்க மாட்டீங்க, கொடுங்க கொடுங்கன்னு. இது ஃபியூச்சரில் ரொம்பவே அதிகமாகும். அதாவது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஃபியூச்சரில் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு நிலைமையை தொடருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்க இருக்க மக்கள் தொகை கம்மியாகுது. இப்போ இருக்கிற நிலைமையை விட இப்போ என்ன சொல்கிறாங்க, அப்ராக்சிமேட்டாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு கல்யாணம் பண்ணுறீங்க அப்படின்னா குறைஞ்சது 3 குழந்தைங்களை பெற்றுக்கங்க அப்படின்னா தான் ஃபியூச்சரை வந்து நம்ம இதே ஒரு மக்கள் தொகையோட சர்வே பண்ணோன்னா நம்மளுக்கான தேவைகள் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்போ இருக்கிற நிலைமை கண்டினியூ ஆச்சு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இன்னும் ஒரு 40 வருஷத்தில் என்னைய மாதிரி இளைஞர்கள், நம்ம இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற இளைஞர்களோட எண்ணிக்கை வந்து கம்மியாகும். வயசானவங்க அதிகமாக இருப்பாங்க, அவங்க ஹாஸ்பிட்டலில் இருப்பாங்க. ஸோ என்னைய மாதிரி இளைஞர்கள் அதிகமாக இல்லாததுனால இங்கே உள்ள வேலைகளை பார்க்கறதுக்கு இளைஞர்கள் இருக்க மாட்டாங்க. அப்போ தான் இந்த வடக்கன்ஸ் கொடுப்பாங்க என்ட்ரி அப்படின்ற மாதிரி. வடக்கன்ஸ் வந்து அப்போ என்ட்ரி கொடுப்பாங்க உள்ளக்க. இங்கே நிறைய பேரோட உரிமைகள் வந்து பறிபோகும். முக்கியமாக தமிழ் வந்து அழிய ஆரம்பிக்கும். தமிழ் எப்போ அழிய ஆரம்பிக்கும் அப்படின்னா, நம்ம நாட்டில் உள்ள வயசானவங்க, தமிழ்நாட்டில் உள்ள வயசானவங்க ஹாஸ்பிட்டலில் இருப்பாங்க. இங்கே வேலை பார்க்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே வேற மொழி தான் பேசுவாங்க. அப்போ இந்த இடத்துல தமிழ் தேவைப்படாது. தமிழ் தேவைப்படாது அப்படின்னா என்னதான் ஒருத்தவன் 2 பேர் இங்கே தமிழன்டா, இங்கே தமிழை வந்து நாங்கள் இந்த உலகத்திலே தோன்ற முதல் மொழி தமிழ் மொழி, நாங்கள் இந்த தமிழை காப்போம் அப்படின்னு சொல்லி இருந்தாலும் கூட இங்கே தமிழை வாழ வைக்க ஒருத்தவன் கூட இருக்க மாட்டான். எதுக்கு ஏன் அப்படின்னா இங்கே தமிழுக்கான தேவை வந்து இருக்காது. ஸோ தமிழ் அழியும். ஸோ இது மாதிரி அதுக்கு அடுத்ததாக எப்படி அழியும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மளுக்கு தேவையான பூர்த்தி பண்ணுற வந்து பார்லிமெண்ட்டில் நம்ம எம்பிக்கள் வந்து குரல் போடுவாங்க. இப்படி குரல் கொடுக்கும்போது நம்மளோட குரல் வந்து அங்கே ஓங்கி ஒலிக்காது. ஏன்னா கிட்டத்தட்ட 80 பேர் 90 பேர் அங்கே குரல் கொடுக்கறது எந்த நிலைமையில இருக்கும், வெறும் 30 பேர், அதாவது இப்போதைக்கு 39 பேர் நம்ம மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டில் தமிழ் ஆட்கள் இருக்காங்க. அது போக இன்னும் வந்து கம்மியாகும். ஸோ இன்னும் கம்மியாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட குரல் வந்து சுத்தமாக அங்கே ஒலிக்கவே ஒலிக்காது. ஸோ இப்படி ஒலிக்காததுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே சென்ட்ரல் ஆட்சியை பிடிக்கிறவங்க நம்மளோட உதவியே தேவையில்லை, தமிழ்நாட்டோட உதவியே தேவையில்லை. ஏன்னா இங்கேயே இத்தனை எம்பிக்கள் இருக்காங்க, இவங்க நம்ம சப்போர்ட்ல இருந்தாலே வெறும் இவங்களோட ஓட்டை வச்சு நம்ம ஆட்சியை பிடிச்சிக்கலாம். ஸோ இவங்களோட தேவைகள் ஒன்றும் நம்மளுக்கு தேவையே கிடையாது. இவங்க நம்மளுக்கு சப்போர்ட்டே பண்ணலைனாலும் கூட இவங்களோட உதவி நம்மளுக்கு தேவைப்படாது அப்படின்ற மாதிரி நம்மளுக்கான தேவைகள் வந்து கிடைக்காது. ஸோ அப்படி பண்ணக்கூடிய ஒரு ஆட்சி மிகப்பெரிய ஒரு சர்வதிகார ஆட்சியாக இருக்கும். நமக்கான தேவை நம்மளுக்கு கிடைக்காது. மேலே உள்ளவன் அவனோட எம்பிக்களை வச்சு அவன் ஆட்சியை பிடிச்சி அவன் வந்து மேலே உட்காருவான். நம்ம என்னதான் இங்கே தமிழர்கள், தமிழ் தான் இந்த உலகத்திலே தோன்றிய முதல் மொழி, தமிழ் மொழி செம்மொழி அப்படின்னு சொல்லி நம்ம தமிழுக்கு ஆதரவு கொடுத்தாலும் கூட ஒரு சைடு தமிழ் வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக அழிய போகுது அப்படின்ற நினச்சா எனக்கு ரொம்ப பாதிப்பாக இருக்குது, பயமாக இருக்குது. ஸோ இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இனிமேல் கல்யாணம் பண்ணுறவங்க எல்லாமே யாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படின்ற ஒரு கான்செப்டை மாற்றி நாம் இருவர், அதாவது நம்ம முன்னோர்கள் பண்ணாங்க பாருங்க. அதாவது என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்களோட பொழுதுபோக்கே என்ன ஆகும் அப்படின்னா குழந்தை பெற்றுக்கிறதா தான் இருக்கும். வருஷத்துக்கு ஒன்று இறக்கிக்கிட்டே இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு அந்த காலத்துலலாம் உங்கள் தாத்தாவோட பிறந்தவங்க எத்தனை பேர்ப்பா? எங்கள் தாத்தாவோட பிறந்தவங்க கிட்டத்தட்ட ஒரு 10-15 பேர் இருக்கும். எங்கள் அம்மாவுக்கு 5 பிள்ளைங்க, 6 பிள்ளைங்க, 7 பிள்ளைங்க அப்படின்ற மாதிரி அந்த காலத்துல வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கான்செப்டை இப்போ நம்ம கையில் எடுத்து இதே ஒரு வேலையை பொழுதோட இறங்கி ப்ராசஸ் பண்ணால் மட்டும்தான் நம்ம தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும், நம்ம தமிழக மக்களை காப்பாற்ற முடியும். ஏன்னா இப்போவே தமிழ்நாட்டில் உள்ள நிறைய இளைஞர்களுக்கு வேலை இல்லாமல் போய்கிட்டு இருக்கு. இது நம்ம எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். மோஸ்ட்லி எல்லா இடத்துலையுமே வடக்கன்ஸ் வந்து உள்ளே இறங்கிட்டாங்க. ஸோ அவங்க வைக்கிறது தான் சட்டமாக இருக்குது. இப்போ திருப்பூர் சைட்லாம் போனோம்னா கம்பெனிகளில் வெறும் வடக்கன்ஸ் தான். அங்கே தமிழே பேச முடியாது. அங்கே பேசினா எல்லாமே அவனுக்குள்ளே ஹிந்திக்குள்ளே பேசுகிறான். ஸோ அந்த இடத்துல தமிழ் வந்து அழிஞ்சு போச்சு. அதே மாதிரி ராமேஸ்வரம் போனோம் அப்படின்னா இந்த அக்னி தீர்த்த கடல் அந்த அதை ஒட்டியாக போயிட்டோம்னா அங்கே வந்து தமிழ், அதாவது நீங்கள் போங்க, ஒரு தமிழ் மக்கள் வந்து நீங்கள் ராமேஸ்வரம் போங்க, அதுக்குள்ளே நுழைஞ்சிட்டீங்க, கோயிலை சுற்றி உள்ள இடத்துக்குள்ள போனீங்க அப்படின்னா ஏதோ அதர் ஸ்டேட்டுக்குள்ளே போனது மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபீல் வருது. ஏன் அப்படி ஒரு ஃபீல் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே தமிழே இல்லை. கடை வச்சிருக்கிறவங்கள இருந்து, கக்கூஸ் கழுவுறவங்கள இருந்து, நம்மளை சுற்றி மக்கள் நடமாடிக்கிட்டு இருக்கிற எல்லா மக்களுமே வெறும் வேற மொழி பேசுகிறவங்க, முக்கியமாக ஹிந்தி பேசுகிறவங்களா தான் இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல தமிழ் காணாமல் போச்சு. ஒரு கடையில் போய் நம்ம ஒரு பொருள் கேட்டால் கூட அவன்கிட்ட தமிழில் கேட்டால் தெரிய மாட்டேங்குது. தமிழ்நாட்டில் தமிழில் ஒரு தொண்டை ஒரு பொருள் கேட்டால் தெரிய மாட்டேங்குது. அங்கே அவன்கிட்ட ஹிந்தியில் கேட்டானா தான் தெரியுது. ஒரு பானிபூரி கடையை எடுத்துக்கிறோமே, வேற ஒரு சூப்பர் மார்க்கெட் போங்க, ஒரு கட்டட வேலை பார்க்க கட்டட தொழிலாளர்கள் வேலை பார்க்கக்கூடிய கட்டட வேலைக்கு போங்க, அங்கே எல்லாத்துலேயுமே நம்ம வடக்கன்ஸ் உள்ள இறங்கிட்டாங்க. ஸோ இதுதான் ஆரம்பம் ஸ்டேஜ். முக்கியமாக தமிழ் அழிய போகுது அப்படின்னு சொன்னல நீ, அதாவது உன் மொழி அழிஞ்சா உன் இனம் அழியும் அப்படின்றது மாதிரி நம்ம ஹிப்ஹாப் தமிழ் அவர் வந்து அவரோட பாடலில் வந்து சொல்லியிருப்பார், உன் மொழி அழிஞ்சா உன்னோட கல்ச்சர் அழிஞ்சா உன்னோட இனம் அழியும் அப்படின்னு. அதை நான் உண்மையாகவே இப்போ ரியலைஸ் பண்ணுறேன். இந்த நேரத்தில் நம்மளுக்கு முக்கியமான ஒரே ஒரு வேலை என்ன தெரியுமா? நம்மளோட மக்கள் தொகையை அதிகப்படுத்துறது. அது எப்படி அதிகப்படுத்துறதுன்னு நமக்கே தெரியும். அதுக்கான ப்ராசஸில் இறங்குங்க guys. Tata, bye bye, see you.